சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் தேவனே என்னை காப்பாற்றும் உம்மை நம்பியிருக்கிறேன் என் நெஞ்சமே நீ கத்தரை நோக்கி தேவரீர் என் ஆண்டவராயிருக்கிறீர் என் செல்வம் உமக்கு வேண்டியதா இராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தை வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதா இருக்கிறது என்று சொன்னாய் அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் அவர்கள் செலுத்துகிற இரத்த பானபலிகளை நான் செலுத்த மாட்டேன் அவர்கள் நாமங்களை என் உதடுகளினாலே உச்சரிக்கவும் மாட்டேன் கத்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர் என் சுதந்திரத்தை தேவரில் காப்பாற்றுகிறேன் நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு எனக்கு ஆலோசனை தந்த கத்தரை துதிப்பேன் ரா காலங்களிலும் என் உள்ளி என்னை உணர்த்தும் கத்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை ஆகையால் என் இருதயம் பூரித்தது என் மகிமை களி உர்ந்தது என் மாம்சமும் நம்பிக்கையோடு தங்கியிருக்கும் என் ஆத்மாவை பாதாளத்தில் விடீர் உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர் ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு